Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக அந்த இடத்துல கார் எடுத்துகிட்டு யாரோ ஒருத்தவங்க வராங்க. சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சு யார் வேணான்னு இருக்கலாம், நம்ம இங்கேருந்து டக்கு புக்குன்னு போக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது தேவியை கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லையான்னு தெரியல. சின்னதாக வந்து அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அப்போன்னு பார்த்து வேக வேகமாக உள்ளே போய் பார்க்குறாங்க. தேடி தேடி பார்க்குறாங்க. தேவி அம்மா ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. அவங்கள வந்து பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு இங்கே எப்படி இவங்க வந்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தேவி அம்மாவை ஒரு இடத்துல வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க சொல்லி பார்க்குறாங்க. நம்ம துர்கா சாமியார்கிட்ட பேசி எப்படி இருந்தாலும் நம்ம விடை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தரை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல சாமிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. சாமி கும்பிடும்போது, கடவுளே, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சித்தர் இங்கே வந்துடுவார், அவர்கிட்ட தான் உதவி கேட்க போகிறேன், நீங்கள் தான் எனக்கு நல்லபடியாக ஒரு உதவி வந்து பண்ணணும், தயவு செஞ்சு பண்ணுங்கள், உங்களை நம்பி தான் நான் இருக்கேன், எனக்கு உங்களை விட்டால் வேறு யார் இருக்காங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. அப்பன்னு பார்த்து சித்தர் வந்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. சித்தர் வந்துட்டாருமா, நீங்கள் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்கலான்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, சாமி எனக்கு நீங்கள் தான் அருள் வாக்கு சொல்லணும், என் பொண்ணுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அதனால ஏகப்பட்ட சங்கடம்லாம் இருக்குது, நீங்கள் தான் அது எல்லாம் நிவர்த்தி பண்ணி நல்லபடியாக என் பொண்ணை பழையபடி மாற்றி கொடுக்கணும். அம்மானா யாருன்னு தெரியாமல் அவன் மாட்டுன்னு கேட்குறதெல்லாம் என்னால் காது கொடுத்து கேட்க முடியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே ஒன்றும் புரியலை. உன்னோட மனக்குறை எல்லாத்தையும் என்னால் போக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சித்தர் சாமி வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கள் சாமி, உங்களால் போக்க வைக்க முடியுமா? ஆமாம், முடியறதை மட்டும்தான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி சாமிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன சொல்லி இந்த பொண்ணை நான் இப்போ சமாதானப்படுத்துறது, நீ தான் எனக்கு ஒரு தீர்வு கொடுக்கணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வேண்டும் போது அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நீ இது மாதிரி பண்ணனா தேவிக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும்னு. சரி சாமி, நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு கண்ணை திறக்கிறாங்க. அம்மன் விடை கொடுத்துருச்சு உனக்கு, நீ உன் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வா, நான் அஞ்சு மணி நேரம் உன் பொண்ணை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறேன், நான் சொல்லி கொடுக்குறது எல்லாத்தையும் உன் பொண்ணு சீக்கிரம் வந்து கற்றுக்கிட்டு பழசெல்லாம் ஞாபகம் வரப்போகுது, அதுக்கு நான் உத்தரவாதம் தரேங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கேட்ட உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க. நான் கூடிய சீக்கிரம் தேவியை இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன், அது அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் பண்ண முடியும், இப்போ அமாவாசை வரப்போகுது, இல்லாட்டி அடுத்த இருபது நாள் காத்துக்கிட்டு இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சாமி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், இதுக்கு நட்சத்திர பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் எல்லாமே கூடி வரணும், பார்த்துக்க, அது இருபது நாள் போனதுக்கப்புறம் வருமா இல்லையான்னு தெரியாது, பார்த்துக்க. சரி சாமி, கண்டிப்பாக தேவியை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல.
இந்த அஞ்சு மணி நேரம் எனக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். நான் இங்கே இருக்கேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமாக உன்னோட எதிரிக்கு சுத்தமாக வந்து தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப சிரமந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாமி, அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன், நிச்சயம் உங்கள் பக்கத்தில் யாருமே வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் உன் பொண்ணை அழைத்து வா, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனில். துர்கா யோசிக்கிறாங்க அந்த இடத்துல, எப்படி இருந்தாலும் தாரா தான் காரணம் நல்லாவே தெரியுது. அவளுக்கு வேறு வேலையே கிடையாது, இதே தான் அவளுக்கோட வேலை. நம்ம யாரோட தொந்தரவும் இல்லாமல் நம்ம நினச்ச காரியம் எல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இப்போதைக்கு அந்த வெள்ளை வேட்டியோட உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த பையனோட அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லு தாரா, உனக்கு நான் என்ன உதவி பண்ணணும்? தேவிக்கு எல்லாமே மறந்து போச்சு பழசெல்லாம். அது மாதிரி ஒரு விஷயத்த யாராலையும் திருப்பி கொடுக்க முடியாது. ஆனால் இந்த வாட்டி அதை துர்கா சரி செய்ய போகிறான்னு எனக்கு தோணுது. இந்த விஷயம் துர்காவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. துர்கா தான் இந்த ஐடியாவே வந்து போட்டிருக்கா. தேவியை பழையபடி வந்து கொண்டு வந்துடலான்னு சொல்லி யாரோட உதவி மூலியமாக செய்கிறான். நீ வந்து கண்டிப்பாக எனக்கு உதவி பண்ணணும். எப்படி இதெல்லாம் தாரா கரெக்டாக சொல்கிற? தேவியை என்கிட்டேருந்து அழைச்சிட்டு போயிட்டா அப்படின்னா நீ தான் அத்தனை நாள் தேவியை வந்து வச்சுருந்தியா? அதெல்லாம் எதுக்கு உனக்கு? எனக்கு இப்போதைக்கு உதவி வேணும். என் ஆளுங்க பத்தாது, நீ தான் ஏகப்பட்ட பேர் வச்சுருக்கல்ல. துர்காவை தடுத்து நிப்பாட்டு. துர்காவை தடுத்து நிப்பாட்டினா சூர்யா வந்து கஷ்டப்படுவான். அப்படி இருக்கும்போது உனக்கும் இதில் லாபம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். துர்கா இந்த தடையெல்லாம் எப்படி வந்து மீறி திருப்பியும் பழையபடி தேவிக்கு எல்லா உதவி செய்வாங்களா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். அந்த இடத்துல தேவி அம்மாவுக்கு எல்லாமே வந்து திரும்பணும். அதுக்கு நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் நான் இப்போ அதிரடியாக வந்து ஒரு முடிவு எடுக்க போகிறேன். இதுக்கு பக்கபலமாக நின்று இதை பூஜை வெற்றி அடைகிற வரைக்கும் நீங்கள் ஆதரவாக எனக்கு இருக்கணும், தேவி அம்மாவுக்கும் இருக்கணும், சுற்றி பாதுகாப்பாக இருக்கணும். சாமியே வாப்பா, உன்னால் மட்டும்தான் என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் வந்து தீர்க்க முடியும் வாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல பெல்லு வந்து காற்றுலேயே வந்து அடிக்குது. சாமி உத்தரவு குடிச்சிருச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க வேண்டியதாங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை எக்ஸ்ட்ரா நிறையா முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.